அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல ஒரு முக்கியமான ப்ராப்ளம், அதாவது வந்து மேரேஜ் ஆயிடுச்சு, இந்த டிவோர்ஸை நோக்கி போகக்கூடிய ராசிகள் அப்படிங்கிறது. அப்படி இல்லைன்னா மேரேஜ்க்கு அப்புறமா என்னோட லைஃப்ல வந்து எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, ஸோ வந்து நான் இன்னொரு லைஃப் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இல்லீகலா வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்ல யார் அதிகமா இன்வால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதை நான் சொல்றேன். கண்டிப்பா நீங்க ஆகணும் அப்படின்னு நான் இதுக்கு அர்த்தம் கிடையாது. நான் இல்லை, நான்லாம் அந்த மாதிரி கிடையாது அப்படின்னு சொல்லி சண்டைக்கு வராதீங்க. இந்த ராசிக்காரங்களாம் இதுல கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு அவேர்னஸா தான் இந்த விஷயத்த நான் வந்து சொல்றேங்க. ஸோ வந்து மேஜரா ஒரு 5 ராசி. இதுல வந்து பாத்தீங்கன்னா மேஷ ராசி தான் வந்து ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்குது. அடுத்து மிதுன ராசி, அடுத்தது வந்து சிம்ம ராசி. கடகம் இதுல வர வேண்டியது ஒரு 50% அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்தது வந்து விருச்சிக ராசி, அதுக்கு அடுத்து தனுசு ராசி. ஸோ இந்த 5 ராசிகளுக்கு வந்து மேஜரா இந்த இஷ்யூ அப்படிங்கிறது இருக்குங்க. எதனால அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ வந்து மேஷ ராசி அப்படின்னு எடுத்துட்டோம்னா அது வந்து செவ்வாயுடைய ராசி அப்படிங்கறது நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஸோ வந்து இதுக்கு தான் தான் கரெக்டு, நான் வந்து ஒரு சரியான வழியில தான் போவேன் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பிடிவாதம் எப்பவுமே அதிகமா இருக்கும். அது நல்ல வகையான பிடிவாதமா இருந்ததுன்னா பிரச்சனை கிடையாது. ஆனா அது வந்து ஒரு கெட்ட வகையில போறதா இருந்தது அப்படின்னாலும் அதுல பிடிவாதத்தோட வந்து அப்படி ஸ்ட்ராங்கா போவாங்க. அதனால இப்படிப்பட்டவங்க ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள வந்து இன்வால்வ் ஆகுறாங்க அப்படிங்கும்போது அந்த ரிலேஷன்ஷிப்ல இவங்களால வந்து ஒரு 100% வந்து எனக்கு அதுல சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, ஒரு 80% இருந்தா கூட பரவாயில்ல அப்படின்னு நினைப்பாங்க. அதுவும் இல்லைங்க பட்சத்துல அந்த லைஃபை வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிவோர்ஸா இருக்கட்டும், இல்லை எனக்கு இது பிடிக்கல, எனக்கு இன்னொருத்தங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஈஸியா இன்னொரு ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள மாறுறதுக்கு யோசிக்கவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு ராசி மேஷ ராசி. அதனால இவங்க திருமண வாழ்க்கையில கண்டிப்பா கவனமா இருக்கணும். இவங்களுக்கு பிடிச்ச ஒரு பர்சன் நீங்க திருமணம் பண்ணி வச்சிருக்குங்கிறது ஒரு ரெக்கமெண்டாவே நம்ம பண்ணிடலாம். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசி. மிதுன ராசி வந்து ரொம்ப கால்குலேட்டிவ். உங்களுக்கு வந்து நீங்க அரேஞ்ச் மேரேஜா இருக்கட்டும், லவ் மேரேஜா இருக்கட்டும், மிதுன ராசி பார்ட்னர் வந்து உங்களுக்கு இருக்கிறாங்கன்னா ஏதாவது ஒரு ப்ராப்ளம்க்கு அவங்களோட அட்வைஸை நம்ம எடுத்துக்கலாம். நல்ல கரெக்டான ஒரு சொல்யூஷனா தான் இருக்கும். ஆனா என்னன்னா அதுல அவங்களுக்கும் ஏதாவது ஒரு ஃபேவரபிளான ஒரு விஷயத்த வந்து யோசிச்சு அதை சொல்லியிருப்பாங்க. ஸோ வந்து ஓவர் கால்குலேட்டிவ் அப்படிங்கலாம். இவங்க வந்து எல்லார் கூடயுமே பழகணும் அப்படிங்கும்போது, அதுவும் பர்டிகுலரா தன்னுடைய பார்ட்னரை வந்து சூஸ் பண்ணும்போது ரொம்ப ஒரு மாதிரி வந்து பாண்டிங்கா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. அந்த பாண்டிங் வந்து இல்லை ஒருத்தவங்க கிட்ட அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சுன்னா இவங்க வந்து அதுல இருந்து ஈஸியா வெளியே வந்துருவாங்க. இல்ல இப்போ வந்து ஒரு திருமணம் ஆகாத ஒரு மிதுன ராசி பையன் இருக்கிறான், அவனுக்கு வந்து ஒரு திருமணம் ஆன ஒரு பொண்ணு பிடிச்சிருக்கு, ஆனா அவங்களோட, அதாவது அவங்களுக்கு லைஃப் இருக்குன்னு இல்ல, திருமணமாகி ஒரு டிவோர்ஸ் ஆன ஒரு பர்சன் அவங்கள பிடிச்சிருக்கு அப்படின்னாலே இவங்க வந்து அப்படி ஐயோ இவங்களுக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு, இவங்க கூட நம்ம பழகக்கூடாது அப்படிலாம் பார்த்து பழக மாட்டாங்க. அவங்க வந்து உண்மையான அன்பு கொடுக்குறாங்க, நானும் வந்து அவங்க மேல ரொம்ப உண்மையான அன்பு வச்சிருக்கேன், எனக்கு மத்தவங்க என்ன நினைச்சாலும் பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு மாதிரி உணர்ச்சி வசப்பட்டு ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள புகுந்தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த மிதுன ராசிக்கு இருக்கு. ஸோ இவங்களும் மேரேஜ் லைஃப்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஈஸியா இன்னொரு ஒரு அஃபயர் வர்றது, அப்படி இல்லைன்னா வந்து அந்த மேரேஜ் லைஃப் வேணாம்னு தூக்கி போட்டு டிவோர்ஸ் பண்ண போறது, ஸோ இந்த மாதிரிலாம் இவங்களுக்கும் வாய்ப்பு இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா சிம்ம ராசி. நான் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ராசி அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப கண்ணை மூடிட்டு நம்பலாம் ஒருத்தங்களா அப்படின்னா சிம்ம ராசியை தான் நான் எப்பவுமே ஃபர்ஸ்ட் நான் என்ன பொறுத்த அளவுல நான் வந்து நம்புவேன். ஏன்னா இவங்களுக்கு வந்து யாரையும் ஏமாத்த தெரியாது. எனக்கு பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு மூஞ்சிக்கு நேரா சொல்லிடுவாங்க. அது நமக்கு கஷ்டமா இருக்கும் அப்படிலாம் யோசிக்க மாட்டாங்க. எனக்கு பிடிக்கல அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அவ்வளோ நேர்மையா உள்ள இவங்களுக்கு இவங்க வந்து அவ்வளோ ஈஸியாலாம் யாரையுமே சூஸ் பண்ணவே மாட்டாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் யாரா இருக்கட்டும், ஈஸியா சூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனா சூஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து 100% உண்மையா இருப்பாங்க. ஆனா எதுலையுமே வந்து ஒரு பொறுமை லெவல் அப்படின்ற ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா. ஸோ இவங்க வந்து ஒருத்தங்களை திருமணம் பண்ணியிருக்காங்க, அந்த பர்சன் ஒரு இல்லீகலா ஏதோ ஒரு விஷயம் பண்ண இவங்களுக்கு வந்து லாயலாவே இல்லை அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா ஈஸியா அந்த லைஃப் வந்து வேண்டாம் அப்படின்னு தூக்கி போட்டுட்டு வெளியே வர யோசிக்கவே மாட்டாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து அவங்களுடைய பார்ட்னர் உண்மையா இல்லை, இல்லைன்னா வந்து ஏதோ ஒரு விஷயத்துல அந்த லைஃப் வந்து சாட்டிஸ்ஃபைடா இல்லை அப்படின்னு நினைச்சிட்டாங்கன்னா இவங்களுக்கு உண்மையான அன்பு எங்க கிடைக்குதோ அந்த பக்கமா வந்து ஈஸியா சாஞ்சிருவாங்க. ஸோ இவங்களுமே இவங்களுடைய திருமண வாழ்க்கையை தேர்வு செய்யும் போது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா தேர்வு பண்ணணும். ஆனா மேக்சிமம் சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரியான பார்ட்னர்ஸ் தான் வந்து அமைறாங்க. ஸோ சில பேருக்கு செட் ஆகாம இருக்கும் இல்லையா, அவங்களுக்காக நான் சொல்றேன், உங்க வீட்லயும் சிம்ம ராசியில யாராவது இருக்கிறாங்கன்னா இதை வந்து நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. அடுத்தது வந்து பார்த்தோம்னா விருச்சிக ராசி. விருச்சிக ராசி பொறுத்த அளவுல கண்டிப்பா ஒரு லவ் பிரேக்கப்பாவது இவங்களுக்கு இருக்கும். ஏன்னா அவ்வளோ ஈஸியா ஒருத்தவங்க மேல வந்து அன்பு வைக்கிறது, ரொம்ப அவங்க கூட கனெக்ட் ஆகுறது அப்படிங்கிறதுல வந்து இவங்க இருப்பாங்க. ஆனா இப்ப அந்த பர்சன் வந்து இவங்களுக்கு ஈக்குவலான ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல, இவங்க கிட்ட வந்து லாயலா இல்லை, இவங்க கிட்ட வந்து அன்பு கொடுக்கல, ஏதோ கடமைக்கு ஒரு லைஃப் இருக்கு அப்படின்னா இவங்க அதுக்குள்ளலாம் இருக்க மாட்டாங்க. இவங்களுக்கு வேற ஏதாவது ஒரு பக்கத்துல இருந்து ஒரு உண்மையான அன்பு கிடைக்கு அப்படின்னு தோணிடுச்சுன்னா இவங்க வந்து அந்த பக்கம் சாஞ்சிருவாங்க. இப்ப நான் சொன்ன எல்லாருமே வந்து வேணும்னே வந்து ஒரு லைஃப் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க சீட் பண்ணிட்டு இன்னொருத்தங்க கிட்ட வந்து போயிடுவாங்க, இன்னொரு அஃபேர்ஸ் வந்து வந்துடும், டிவோர்ஸ்க்கு போயிடுவாங்கன்னு நான் சொல்லலை. இவங்க எல்லாருமே வந்து இவங்களுடைய பார்ட்னர் கிட்ட உண்மையான அன்பு எதிர்பார்ப்பாங்க. அது கிடைக்காத பட்சத்துல அந்த லைஃப் வேண்டாம்னு தூக்கி போட யோசிக்க மாட்டாங்கன்னு நான் சொன்னேன். இப்ப கடகராசியும் இதுக்குள்ள வர வேண்டியதான். ஏன் 50% நான் சொன்னேன்னா, கடகராசி வந்து நீங்க இப்போ ஒரு பார்ட்னர் உங்களுக்கு கடகராசியில இருக்கிறாங்கன்னா நீங்க வந்து அவங்களுக்கு அன்பு கொடுக்கணும்னு கண்டிப்பா எதிர்பார்ப்பாங்க. ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட அந்த ஓவரா வந்து ஒரு டிராமா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த அளவுக்கு அவங்களோட ரியாக்ஷன்லாம் அப்படிதான் இருக்கும். ஆனா என்னன்னா ஒருத்தங்க அவங்களுக்கு வந்து பிடிக்கவே இல்லை, எனக்கு இந்த லைஃபே வேணாம் அப்படின்னு அவங்க ஒரு முடிவை எடுத்து வச்சிருக்கிறாங்க. இப்போ வந்து அந்த ஃபைனல் ஸ்டேஜ்ல இருக்காங்க, டிவோர்ஸ் பண்ணிடலாம் அப்படிங்கும்போது நீங்க அவங்களோட பார்ட்னர் போய் மறுபடியும் ஓகே நீ வந்து என்ன என்னை பத்தி இவ்வளவுதான் நீ புரிஞ்சுக்கிட்டியா, நான் வந்து எவ்வளவு தூரம் உன் மேல அன்பு வச்சிருக்கேன் தெரியுமா, அந்த மாதிரி எமோஷனலா பேசுனாங்கன்னா ச்சே ஆமா இல்ல ஆமா நம்ம வந்து அதெல்லாம் யோசிக்காம விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து அவங்க பார்ட்னருக்கு வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ஸோ வந்து ரொம்ப பிடிவாதமா இருப்பாங்க தான் சில நேரங்கள்ல. ஆனா அன்புக்கு கொஞ்சம் ஏமாந்து போகக்கூடியவங்க. ஸோ அவங்கள வந்து இதுல விட்டுறலாம். ஏதாவது தப்பான விஷயத்துக்கு அவங்க போக போனாங்கன்னா கூட அவங்கள நம்ம ஈஸியா திரும்ப கொண்டு வந்துடலாம். ஆனா விருச்சிக ராசி பொறுத்த அளவுல செவ்வாயோட ஆதிக்கமும் அதுல அதிகம். கொஞ்சம் ஓவர் எமோஷன் தான். ஆனா எனக்கு பிடிக்கல அப்படின்னா அந்த செவ்வாயோட குணத்தின் காரணமா எனக்கு பிடிக்கல, இது எனக்கு வேண்டாம், இது எனக்கு செட் ஆகாதுப்பா, ஆளை விடுங்க அப்படின்ட்டு வந்து அப்படியே ஸ்கிப் ஆயிடுவாங்க. அடுத்ததா தனுசு ராசி. குருவுடைய ராசி தான். ஸோ வந்து ரொம்பவே அழகா மற்றவங்களுக்கு வந்து அட்வைஸ் எல்லாமே சூப்பரா பண்ணுவாங்க. ஆனா எமோஷனலி இப்போ குரு அப்படிங்கும்போது நம்மளுடைய ராஜநாடி விதிமுறைகள் நம்ம பார்த்தோம்னா அந்த ஜாதகருடைய கேரக்டர் அப்படிங்கிறத நாங்க குருவா தான் பாக்குறோம். ஸோ ஒருத்தவங்க ஜாதகத்துல குரு வந்து ஒரு வலிமையா இருக்குது, அது வந்து உச்ச நீசத்துல இருக்கு, அப்படி இல்லைன்னா வந்து ஒரு வக்ரமாகி இருக்கு அப்படின்னா அந்த கேரக்டரே வந்து அடிபட்டுரும். ஏதாவது ஒரு வகையில ஒரு சபலத்தன்மை அப்படின்றது அவங்களுக்கு வந்துடும். ஸோ ஒரு மேரேஜ் லைஃப் வந்து இவங்க சூஸ் பண்றாங்க அப்படின்னா இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சூஸ் பண்ணிடணும். அதுல வந்து ரொம்ப லாயலாவும் இருக்கணும். அப்படி வந்து இவங்க பார்ட்னர் இவங்க கிட்ட வந்து ஒரு அன்பு செலுத்த தவறிடுறாங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு ஒரு காரணத்தினால இவங்களுடைய ஃபேமிலி லைஃப் அப்படிங்கிறது ஒரு சாட்டிஸ்ஃபைடா இல்லைன்னா வெளியே இருந்து அன்பு வர்றதை இவங்க வந்து அப்படியே அக்செப்ட் பண்ணிப்பாங்க. குறிப்பா இவங்களை வந்து எப்படி தெரியுமா டார்கெட் பண்ணுவாங்க? இது ஏன்னா நான் இப்ப நீங்க வந்து தனுசு ராசிக்காரங்களா இருக்கிறீங்க அப்படின்னா இந்த விஷயத்த நீங்க வந்து சேஞ்ச் பண்ணிக்கணும். அப்படி ஈஸியா யாரும் வந்து உங்களை அப்ரோச் பண்றதுக்கு நீங்க அலோவ் பண்ணக்கூடாது. ஸோ இதை வந்து நீங்க பண்ணுங்க. இவங்க கிட்ட வந்து ஃபர்ஸ்ட் இவங்களை வந்து சொல்லக்கூடியது, நீ எவ்வளவு திறமைசாலி தெரியுமா, உன் திறமைக்கு நீ எல்லாம் இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது, இந்த மாதிரி வேலையை வேற யாராலையும் பெர்ஃபெக்டா செய்ய முடியாது அப்படின்னு உங்களை யாராவது வந்து ஒரு நல்ல விதமா வந்து மோட்டிவேட் பண்ற மாதிரி அப்ரோச் பண்ணுவாங்க பாத்தீங்களா. ஸோ அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப். இவங்க வந்து இவங்களுடைய மேரேஜ் லைஃப்க்கு அப்புறமா ரொம்ப கேர்ஃபுல்லா, இல்லை திருமணமே ஆகலை அப்படின்னா கூட ஒரு வேலைக்கு போற ஒரு தனுசு ராசிக்காரங்களா இருக்கிறீங்கனாலும் பர்டிகுலரா நான் லேடிஸ்க்கு சொல்றேன். ஸோ நீங்க வந்து நீங்க ரொம்ப நல்லா பண்றீங்க, நீங்க வந்து ஆகா ஓகோ அப்படின்னு மாதிரி உங்களை யாராவது புகழ ஆரம்பிச்சாங்க அப்படின்னா உங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஆனா இது வந்து நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய ஒண்ணும் கூட. ஸோ உங்களை வந்து யாராவது ரொம்ப பாசிட்டிவா பேசிதான் உங்ககிட்ட வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டெப் உங்ககிட்ட வந்து க்ளோஸரா வருவாங்க. அதுக்கப்புறம் இப்ப மேரேஜ் ஆனவங்க நீங்க வந்து இல்லை என் ஃபேமிலியில இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னீங்கன்னா அப்படியே அந்த ஆறுதல் சொல்றது வந்து அடுத்த லெவலுக்கு வரும். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில உங்ககிட்ட வந்து நல்லதா அப்ரோச் பண்றாங்க யாராவது அப்படின்னா, எனக்கு தெரியும் நான் கரெக்டா தான் இருக்கேன், உங்க அப்ரோச்லாம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் காதுல வாங்குறதோட விட்டுருங்க. அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணி நம்மளை வந்து எவ்வளோ உயர்வா பேசுறாங்க, நம்ம வீட்டுக்காரும் இருக்காரு, நம்மளை பத்தி ஒண்ணுமே வந்து பேசவே மாட்டேங்கிறாரு அப்படின்ற மாதிரி நினைச்சீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில கும்மி அடிச்சிருவாங்க. அதனால இது எல்லாத்துலயுமே வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. ஓவராலா எல்லா ராசிக்குமே வந்து ஒரு 5 ராசி சொல்லியிருக்கேன். ஸோ 5 ராசிக்காரங்க மட்டும் இல்லைங்க, உங்க ஜாதகத்துல சில கிரகங்கள் வீக்கா இருக்கு, சில நேரங்கள்ல கோச்சாரத்துல வீக்கா இருக்கும், ஆனா ஜாதகத்துல நல்லா தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது ஏதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள வந்து ப்ராப்ளம் வருது அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து கொஞ்சம் பொறுமையா இருங்க. இல்ல ஒரு ஆஸ்ட்ராலஜர் பத்தி எப்போ இந்த டைம் முடியும்னு சொல்லி அதுவரை நான் வந்து பொறுமையா இருக்கேன் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க.
இந்த 5 ராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி திருமண வாழ்க்கை இருக்குமா, இவங்கெல்லாம் வந்து அப்படியா இப்படியா அப்படின்ற மாதிரி ஒரு உணர்ச்சி வசப்பட்டு சொல்லாதீங்க. முழு பதிவையும் பாருங்க. பார்த்துட்டு உங்களோட நல்லதுக்காக தான் சொல்றேன். ஒரு அவேர்னஸா இதை நீங்க வந்து எடுத்துக்கோங்க. நீங்க தப்பு பண்ணுவீங்கன்னு நான் சொல்லல, தப்பு பண்றதுக்கான வாய்ப்புகள் தானாவே வரும். அதுல இருந்து தள்ளி இருந்துக்கோங்கன்னு சொல்றேன். ஓகேவா? இதே போல அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.